கத்தி, அரிவாள்மனை, ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை தாய் வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு எடுத்துச் செல்லக்கூடாது. இவை குடும்ப உறவுகளில் மனக்கசப்பையும் பிளவையும் ஏற்படுத்தும். அடுத்து தாய் வீட்டில் பயன்படுத்திய விளக்குகளை புகுந்த வீட்டிற்கு எடுத்துச் செல்வது நல்லதல்ல. விளக்கு என்பது லக்ஷ்மி கடாட்சத்தின் அடையாளம். தாய் வீட்டில் உள்ள விளக்கை எடுத்துச் சென்றால் அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் குறைந்துவிடும். புகுந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிலைக்காது என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. துடப்பம், முறம் போன்ற சுத்தம் செய்யும் பொருட்களை தாய் வீட்டிலிருந்து எடுத்துச் செல்லக்கூடாது. துடப்பம், முறம் வீட்டில் எதிர்மறை சக்திகளை வெளியேற்றும் ஒரு பொருள். தாய் வீட்டில் உள்ள துடப்பத்தை எடுத்துச் சென்றால் அந்த வீட்டில் உள்ள பிரச்சனைகள் புகுந்த வீட்டையும் பாதிக்கும். அரிசி அளக்கும் படியை தாய் வீட்டிலிருந்து எடுத்துச் செல்லக்கூடாது. இது வறுமையை ஏற்படுத்தும். படி என்பது செல்வத்தின் அடையாளம். அதை எடுத்துச் செல்வதால் இரு குடும்பங்களிலும் செல்வம் குறையும். பாகற்காய், சுண்டைக்காய், முருங்கைக்கீரை போன்ற கசப்பான உணவுகளை எடுத்துச் செல்லக்கூடாது. கசப்பு மனக்கசப்பை குறிக்கும். இந்த உணவுகளை எடுத்துச் சென்றால் இரு குடும்ப உறவுகளிலும் மனக்கசப்பு ஏற்படும். மாமிச உணவுகளை எடுத்துச் செல்லக்கூடாது. இது எதிர்மறை சக்திகளை ஈர்க்கும் என்றும் காத்து கருப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்படுகிறது. கோலமாவு லக்ஷ்மி தேவியின் அம்சமாக கருதப்படுகிறது. தாய் வீட்டிலிருந்து கோலமாவு எடுத்துச் சென்றால் அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் குறைந்து புகுந்த வீட்டில் மகாலட்சுமி குடியேறாது என்றும் நம்பப்படுகிறது. தாய் வீட்டிலிருந்து ஈரமான துணி எடுத்து செல்லக்கூடாது. இது யம பயத்தை உண்டாக்கும் என்றும் பயணத்தில் ஏதேனும் அசம்பாவிதங்களும் நேரலாம்.